வணக்கம், நான் himanshu dhawan. இன்று நாம் sperm motility மற்றும் morphology பற்றி பேசுவோம். ஆண் கருவுறுதலுக்கு இரண்டு முக்கியமான காரணிகள். திரையில் முதலில் ஒரு நோயாளியின் அறிக்கைகளை நீங்கள் காணலாம். அவற்றின் sperm count நன்றாக இருந்தது, ஆனால் motility மற்றும் morphology குறைவாக இருந்தது. இருப்பினும் சமீபத்திய அறிக்கையில் நீங்கள் காண்பது போல, இது ஒரு நோயாளியின் நிஜ வாழ்க்கை உதாரணம். அவர் தனது விந்தணு செயல்திறனை மேம்படுத்த பல ஆண்டுகள் போராடினார். 2 மாத சிகிச்சைக்கு பிறகு நோயாளியின் விந்தணு மரணம் மற்றும் விந்தணு உருவவியல் கணிசமாக அதிகரித்துள்ளன. விந்தணுக்களின் எண்ணிக்கை இப்போது கருத்தரிப்புக்கு ஏற்றதாக உள்ளது. பல நோயாளிகள் தங்கள் விந்தணு உயிர்த்தன்மை ஏன் மேம்படவில்லை என்று கவலைப்படுகிறார்கள் அல்லது பதட்டப்படுகிறார்கள். விந்தணு இறப்பு விகிதம் ஏன் அதிகரிக்கவில்லை என்று அவர்கள் அடிக்கடி கேட்கிறார்கள். அது எப்படி மேம்படும்? அவர்கள் என்ன செய்தாலும் அவர்களின் விந்தணு இறப்பு விகிதம் அதிகரிப்பதாக தெரியவில்லை. என்னுடைய இந்த நோயாளியை பற்றி நான் பேசினால், ஆரம்பத்தில் நோயாளிகளுக்கு 25 மில்லியன் விந்தணு எண்ணிக்கை உள்ளது. இது சாதாரணமாக கருதப்படுகிறது. இருப்பினும் செல் இறப்பு 0 மற்றும் உருவவியல் மோசமாக இருந்தது. சில மாதங்களுக்கு பிறகு நீங்கள் பார்க்க முடியும், நாம் கணிக்கும் போது இறப்பு விகிதம் மற்றும் உருவவியல் மேம்பட்டிருப்பதை காண்கிறோம். மேலும் விந்தணு எண்ணிக்கை இப்போது கருத்தரிப்பை எளிதாக்கும் அளவில் உள்ளது. நோயாளிகள் மத்தியில் பல தவறான கருத்துக்கள் உள்ளன என்பது உண்மை. அவர்கள் தங்கள் விந்தணுக்களின் மரண விகிதம் மற்றும் உருவமைப்பு ஒருபோதும் மேம்படாது என்று நீண்ட காலமாக சிகிச்சை பெற்று வரும் போதிலும் அவர்கள் உணர்கின்றனர். ஆனால் விளைவு மட்டும் மருத்துவரை பொறுத்தது என்பதை நாங்கள் ஏற்கவில்லை. இருப்பினும் சரியான அணுகுமுறையில் பல காரணிகளை கையாள்வதன் மூலம் நாம் அடிக்கடி தீர்வுகளை காணலாம். உதாரணமாக, உங்கள் குடல் ஆரோக்கியம் உங்கள் விந்தணுக்கள் எவ்வளவு ஆரோக்கியமானவை என்பதை உங்கள் குடல் ஆரோக்கியம் முடிவு செய்கிறது. உங்களுக்கு தெரிந்தபடி ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு ஆரோக்கியமான குடல் முக்கியமானது. நீங்கள் உங்கள் விந்தணு தரத்தை அதிகரிக்க சப்ளிமெண்ட்களை எடுத்துக்கொள்வதாக கருதுங்கள். ஆனால் உங்கள் குடல் சரியாக செயல்படவில்லை என்றால் சப்ளிமெண்ட்கள் போதுமான ஊட்டச்சத்து உறிஞ்சப்படாமல் இருப்பதால் காரியமிக்கதாக இருக்காது. விந்தணுவின் ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருக்கும். எனவே தரமான sperm ப்ரொடக்ஷனுக்கு ஆரோக்கியமான கட் மிகவும் முக்கியமானது. நீங்கள் மருந்து எடுத்துக் கொண்டிருந்தாலும் அதன் பலன்களை உணராவிட்டால் உங்கள் உடலின் குறிப்புகளை எப்போதும் கேளுங்கள். இது கெட்ட குடல் நலத்தின் காரணமாக இருக்கலாம். அதை ஒரு கார் போல நினைக்கவும். நீங்கள் அதில் சரியான எரிபொருளை ஊற்றினால் அது சீராக இயங்கும். நீங்கள் தவறான எரிபொருளை பயன்படுத்தினால் அல்லது உங்கள் இயந்திரம் சேதமடைந்திருந்தால் கார் நன்றாக இயங்காது. இதேபோல் உங்கள் குடல் ஆரோக்கியமாக இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமான sperm உற்பத்தி செய்ய முடியும். இல்லையெனில் உங்கள் உடல் போராடுகிறது மற்றும் உங்கள் sperm count ஏற்ற இறக்கமாக இருக்கலாம். நோயாளிகள் பெரும்பாலும் தங்கள் அறிக்கைகளில் வேறுபட்ட முடிவுகளை காண்கின்றனர். முரண்பாடு கெட்ட குடல் ஆரோக்கியத்தால் ஏற்படலாம்.
உங்கள் குடல் நலத்தை மேம்படுத்துவது பரந்த மருத்துவ சிகிச்சைக்கு அவசியமில்லாமல் பல பிரச்சினைகளை தீர்க்கும். உங்கள் குடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது செலினியம், புரதம் அல்லது புரதத்தின் ஒரு வழித்தோன்றல் மற்றும் துத்தநாகம் போன்ற கூடுதல் பொருட்கள் மிகவும் திறம்பட செயல்பட முடியும். இது உங்கள் விந்தணு எண்ணிக்கை மற்றும் இயக்கத்தை மேம்படுத்த உதவும். இதனுடன் உங்கள் செரிமான அமைப்பு மற்றும் மெட்டபாலிசம் செயல்பாடுகளும் மேம்படும். நல்ல நிலையில் இருக்க வேண்டும். வழக்கமான உடல் உடற்பயிற்சி மற்றும் சமநிலையான உணவு கூட அவசியம். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அல்லது வழிகாட்டுதல் தேவைப்பட்டால் கீழே உள்ள எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் பிரச்சினைக்கு சரியான தீர்வை கண்டறிய எங்கள் டாக்டர்களின் குழு இங்கே உதவ உள்ளது. அடுத்த வீடியோவில் நாம் மீண்டும் சந்திப்போம். அதுவரை கவனித்து ஆரோக்கியமாக இருங்கள்.
Healthy.